This video sponsored by Eduquest. This course is skilled based course. இந்த கோர்ஸை பர்ச்சேஸ் பண்றது மூலமா digital marketing, stock marketing, coding அப்புறம் நிறைய விஷயங்களை ஆன்லைன்லயே தெளிவா நம்ம கத்துக்க முடியும்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஓசோவின் விழிப்புணர்வு கதைகள் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து குழந்தையை இழந்து தவிக்கிற ஒரு தாயோட குமுறலை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கதையோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மரணத்தை மறக்காதே. இந்த கதையை வந்து ஸ்கிப் பண்ணாம வந்து கேளுங்க, அப்பதான் முழு கதையும் உங்களுக்கு என்னன்னு தெரியும். வாங்க இப்போ வந்து கதைக்குள்ள போலாம். ஒரு அழகான ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு பெண் வந்து தன்னுடைய கணவனை வந்து இழந்ததுனால அந்த கணவனை அவனை வந்து நெருப்புல வந்து வச்சு எரிச்சிட்டு இருக்காங்க. அந்த நெருப்புல தானும் போய் விழுக ரெடியா இருக்கா. ஏன்னா அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா கணவன் இறந்த உடனே மனைவியும் உடன்கட்டை ஏறுதல் அப்படிங்கிற ஒரு விதிமுறை இருந்துச்சு. அதனால மனைவியும் வந்து அந்த நெருப்புலயே விழுந்து உயிரை விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த பெண் வந்து தன்னோட உயிரை வந்து மாச்சிக்கிறதுக்காக அந்த நெருப்புல வந்து விழுறதுக்கு விழுறதுக்கு போறா. அப்பம்போது பின்னாடி இருந்து அவனை வந்து ஒரு குழந்தை வந்து புடிச்சு இழுக்குது. யாருன்னு பார்த்தா அது அவளோட குழந்தை. அதுக்கப்புறம் தான் தெரியுது இந்த இந்த குழந்தைக்காக நம்ம வந்து உயிர் வாழ்ந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஞாபகம் வருது. அதனால அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்காக அவ வாழ்றா. குழந்தைய வந்து நல்லா வளர்த்துக்கிட்டு இருக்கையிலே கொஞ்ச நாள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைய வந்து ஏதோ ஒரு நோய் வாய்ப்பட்டு அந்த குழந்தைய இறந்துருது. இத குழந்தை இறந்த உடனே அவளால தாங்கவே முடியல. அவளுக்கு பைத்தியமே பிடிக்குது. இந்த குழந்தைய என்னோட குழந்தைய வந்து யாராவது வந்து காப்பாத்துங்களேன், இந்த என் குழந்தைய காப்பாத்துங்க யாருமே இல்லையா, என்னோட குழந்தைக்காகத்தானே நான் இவ்வளவு நாள் உயிர் வாழ்ந்தேன், என் குழந்தைய யாராச்சும் வந்து காப்பாத்துங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊரு ஃபுல்லா வந்து சுத்தி சுத்தி வரா, அழுகுறா, புலம்புறா. ஆஹ் உடனே அங்க இருக்கிற ஒரு பெண் பாரு, இங்கே பாரு, உன்னோட நல்ல நேரம் புத்தர் வந்துட்டு இருக்காரு, புத்தர் கிட்ட போய் உன்னோட நிலைமை எடுத்து சொல்லு, அவர் வந்து ஞானம் அடைந்த மனிதர், அவர் கண்டிப்பா உனக்கு வந்து உதவி செய்வாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதை கேட்டோடனே தன்னுடைய குழந்தைய தூக்கிட்டு போய் புத்தர் முன்னாடி ஆஹ் கால்ல வச்சுக்கிட்டு என்னோட குழந்தைய வந்து காப்பாத்துங்க, எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் நீங்க பண்ணிருக்கீங்க, என்னோட குழந்தைய காப்பாத்தி எனக்கு வரப்பிரசாதம் வந்து பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குறா. கண்டிப்பா நான் உனக்கு பண்றேமா, ஆனா அதுக்கு ஒரு நிபந்தனை அப்படின்னு வந்து சொல்றாரு புத்தர். என்ன நிபந்தனையா இருந்தாலும் நான் கண்டிப்பா செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து சொல்றாங்க. அப்படியா, இந்த இந்த நிபந்தனையை வந்து செய்யி, நீ இந்த ஊரு ஃபுல்லா வந்து சுத்தி வா, ஆனா எந்த வீட்டுல எந்த இது வரைக்கும் எந்த இறப்புமே நடக்கலையோ அந்த வீட்டுல கொஞ்சோண்டு கடுகு வாங்கிட்டு வா அப்படின்னு வந்து சொல்றாரு. புத்தர் ஏன் கடுகு வாங்கிட்டு வா அப்படின்னு வந்து சொல்றாருன்னா, அந்த ஊர்ல வந்து எல்லாரும் வந்து கடுகு அறுவடை செஞ்சுட்டு இருந்தாங்க, அதனால கடுகு வாங்கிட்டு வா அப்படின்னு வந்து சொல்றாரு. அவர் சொன்ன விஷயத்த இந்த பொண்ணு வந்து எதுவுமே வந்து யோசிக்காம அந்த பொண்ணு வந்து ஊரே வந்து சுத்தி வர்றா. அப்ப ஒவ்வொரு வீட்லயும் வந்து போய் வந்து கடுகு கேக்குறா. அப்புறம் அந்த வீட்டுல இருக்கிறவங்க உனக்கு உன்னோட குழந்தையை காப்பாத்தணும், புத்தர் காப்பாத்துறாரு, உன் குழந்தைக்கு வந்து உயிர் கிடைக்குது அப்படின்னா என்னோட ஒரு மாட்டு வண்டி ஃபுல்லாமே நான் உனக்கு கடுகு தரேன், ஆனா அவரோட நிபந்தனைப்படி எங்க வீட்டுல வந்து என்னுடைய தாத்தா, தாத்தாவோட மனைவி, என்னோட அப்பா, இது மாதிரி நிறைய சாவுகளை நான் வந்து பார்த்திருக்கேன். நிறைய பேர் எங்க வீட்டுல வந்து இறந்திருக்காங்க. என்னுடைய கடுகு உனக்கு எந்த பயனையும் வந்து கொடுக்காது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வீட்லயும் வந்து அஹ் நான் உனக்கு உன்னோட குழந்தையை காப்பாத்துறதுக்காக நான் எவ்வளவு கடுகு வேணாலும் உனக்கு நான் தர்றேன், எவ்வளவு கடுகு வேணாலும் தரேன். ஆனா அவரோட நிபந்தனைப்படி எங்க வீட்லயும் வந்து இறப்பு நடந்திருக்கு, எங்க வீட்லயும் நிறைய பேர் இறந்திருக்காங்க, என்னோட கடுகுனால உனக்கு எந்த பயனும் இல்லையே அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே வந்து கேட்டுட்டு புத்தர் ஏன் வந்து அப்படி சொன்னாரு, எதனால அப்படி சொன்னாரு அப்படிங்கிற விஷயம் அவளுக்கு அப்பதான் வந்து புரிய ஆரம்பிக்குது. ஏன்னா இந்த உலகத்துல இறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே வந்து பொதுவானது. எந்த ஒரு மனிதனும் பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு நாள் இறந்தே தீருவான் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவளுக்கு வந்து புரிஞ்சிருச்சு. அதனால நம்மளோட பையனை வந்து காப்பாத்துறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு அவ யோசிச்சுட்டே வாரா. அதனால எது பிறப்பும் இறப்பும் இல்லாத ஒரு விஷயமோ அந்த அந்த ஒரு விஷயத்த நாமளே வந்து தேடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து நினைச்சுக்கிட்டு வாரா. அஹ் ரொம்ப சாயந்தர நேரம் ஆயிடுச்சு. புத்தர் இருக்கிற இடத்துக்கு நோக்கி வரா. காலையில அழுதுகிட்டே போன அந்த பெண் வரும்போது வந்து அஹ் கொஞ்சம் சிரிச்ச மேனிக்கு வரா. ஏன்னா அவளுக்குதான் இறப்புங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவளுக்கு புரிஞ்சிருச்சு இல்லையா? அதனால சிரிச்ச சிரிச்சுட்டு வந்து வரா. ஆஹ் நீ என்னம்மா கடுகு எங்க கொடு அப்படின்னு சொல்லிட்டு புத்தர் வந்து கேக்குறாரு. நீங்க ஏதோ வந்து தந்திரம் செஞ்சுட்டீங்க, ஏன்னா இந்த உலகத்துல எல்லாரும் ஒரு நாள் இறக்கத்தானே வேணும். ஆஹ் இந்த கிராமத்துல மட்டும் கிடையாது, இந்த உலகத்துல இறக்காத குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து கிடையாது. அதனால என்னோட பையனுக்கு வந்து உயிர் கிடைச்சாலும் அதுல எந்த பிரயோஜனமே கிடையாது. அவன் இன்னைக்கு இல்லாட்டினாலும் இல்ல ஒரு பத்து நாள் கழிச்சோ இல்ல பத்து மாசம் கழிச்சோ இல்ல பத்து வருஷம் கழிச்சோ அவன் ஒரு நாளைக்கு இறந்துதானே போவான். அந்த இடைப்பட்ட காலத்துல அவன் எல்லா துன்பத்தையும் துயரத்தையும் அவன் அனுபவிக்கத்தானே வேணும். அதனால என்னுடைய மகனுக்கு நீங்க உயிர் கொடுக்காம இருக்கிறதே ரொம்ப மிகப்பெரிய கருணையான விஷயம் அப்படின்னு வந்து சொல்றா. அதனால பிறப்பும் இறப்பும் இல்லாத அந்த உலகத்திற்கு நான் வந்து போறதுக்கு எனக்கு வந்து வழிகாட்டுங்க அப்படின்னு வந்து அந்த பெண் வந்து கேக்குறா. நீ ரொம்ப புத்திசாலியான பொண், சீக்கிரமாவே இந்த விஷயத்த வந்து புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு வந்து சொல்றாரு. அதனால எனக்கு வந்து அஹ் தீட்சை கொடுங்க அப்படின்னு வந்து அந்த பெண் வந்து சொல்றா. அதனால புத்தர் வந்து தீட்சை கொடுத்து அஹ் தன்னோட தீட்சை பெற்ற சீடர்கள்ல அந்த பெண்ணு வந்து ஒருவரா மாறி அவருடைய மடத்துக்கு வந்து போக ஆரம்பிச்சுட்டா. இதைத்தான் வந்து நம்மளுடைய ஓசோ என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜீசஸ் லாரஸ வந்து உயிர்ப்பிச்சப்போ எல்லாருமே வந்து அத அற்புதம், அது ஒரு அதிசயம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனா உண்மையாவே நம்ம பாக்குற எல்லா விஷயம் விஷயமும் வந்து அதிசயம் வந்து கிடையாது. இன்னைக்கு ஆஹ் இதுல வந்து புத்தருடைய இந்த நடவடிக்கை தான் உண்மையாவே ரொம்ப அதிசயம் அப்படின்னு வந்து நம்மளுடைய ஓசோ வந்து சொல்றாரு. ஏன்னா இங்க இறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாத்துக்குமே வந்து பொதுவானது. எல்லாருமே ஒரு நாளைக்கு இறந்து தானே போறாங்க, இதுல எந்த ஒரு வித்தியாசமே வந்து கிடையாது. பிறப்புல இருந்தும் இறப்புல இருந்தும் யார் வந்து வெளியில வராங்களோ அதுதான் வந்து அதிசயம் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. இதத்தான் வந்து ஓசோ வந்து தேடுதல் அப்படிங்கிறாரு. தேடுதல் அப்படின்னா என்னன்னா, பிறப்பு இறப்பு இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும், இன்பம் துன்பம் இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் எல்லா விஷயத்துல இருந்து வெ- வெளியில வர்றதுதான் இந்த தேடல் அப்படின்னு வந்து சொல்றாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.